வாங்க அன்பு மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன்களையே நாம் பார்க்க போகிறோம். பிப்ரவரி பதினைந்திற்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். மேஷத்தை பொறுத்தவரை அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் இந்த மாதத்திற்கான கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரியஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, பஞ்சமி ஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் உங்கள் ராசியின் அதிபதி சுக்கிரன், லாபஸ்தானத்தில் புதன், சனி, ராகு என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளவல்ல இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்டமான நாட்கள், அதிர்ஷ்டமான கிழமைகள்லாம் பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான தினங்களை பொறுத்தவரை பிப்ரவரி பதினெட்டு, பத்தொன்பது இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்கவில்லை. நீங்க முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு இந்த மூன்று நாட்களும் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா பார்க்கப்படவில்லை. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆசி இருக்கிறதுனால உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை மிகவும் ராசியான கிழமையா இருக்கிறது மட்டும் இல்லாமல் அத்தோட ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கான ராசியான கிழமைகளா பார்க்கப்படுது. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா ராசி பலன்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கான பொது பலன்களை பார்த்துட்டு பரிகாரங்கள், நட்சத்திர பலன்களை எல்லாம் விரிவா பார்க்கலாம். இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ரத்த சம்பந்தமான உறவுகள், குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி, தம்பி தங்கச்சிகள், அவங்க மாதிரி விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அன்பும் ஆதரவும் கிடைக்கிறது மட்டும் இல்லாம மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ராசியின் அதிபதியான செவ்வாய் சஞ்சாரத்தால் என்ன ஆக போகுதுன்னா உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் பெற போறீங்க. நல்ல பலன்கள் மட்டும் இல்லாம உங்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் ஏற்றங்களை அடையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. அதே போல உங்கள் மனது மகிழ்ச்சியா இருக்கிறபடியான சம்பவங்கள் இந்த கால நேரத்துல அதிகமா நடக்கிறதுனால மனக்கவலைகள், மன குழப்பங்கள் எல்லாம் நீங்கி ஒரு தெளிவான மனநிலை இந்த காலத்துல இருக்க போறீங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எல்லா வகையான சாதகமான பலன்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களும் இந்த கால நேரத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல நீங்க திட்டமிட்ட பொருளோ பணமோ எல்லா விஷயங்களும் உங்களுக்கு திட்டமிட்டபடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய திட்டமிட்ட பயணங்களை இந்த கால நேரத்துல மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல தொழில் ஸ்தானத்துல உங்களோட கிரகம், அதாவது செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கால நேரத்துல தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே லாபம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாமல் இந்த தன்னம்பிக்கையும் லாபம் அதிகரிக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு புது உத்வேகத்தோட செயல்படுவீங்க. இந்த உத்வேகமானது உங்களுக்கு தொழில மேம்பாடு அடையிறது மட்டும் இல்லாம தொழில் விருத்தி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் அளிக்க போகுது அப்படிங்கிறத இந்த கால நேரத்துல இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு இருப்பவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல ஏற்றங்கள் இந்த கால நேரத்துல உண்டாகும். அதே போல இதுவரை இருந்த வேலை பளு குறையும். வேலை பளு குறையிறது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பெயரும் புகழும் உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான நல்ல பெயர் இந்த கால நேரத்தில் கிடைக்கும். இந்த சிறப்பான நல்ல பெயரானது உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் வேலையிலும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளி நபர்களால் ஏதாவது ஒரு குழப்பம் வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நீங்கள் வெளி நபர்களால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க சொல்கிற விஷயத்தை ஏற்றுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வந்து யோசித்து பார்த்துட்டு செயல்பட வேண்டியது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்கள் மற்றவங்களை நம்பாதீங்க, உங்கள் குடும்ப நபர்களை மட்டுமே நம்புங்க அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான செய்தியாக உங்களுக்கு பார்க்கப்படவில்லை. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்த விஷயங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்ககிட்ட ஆலோசனைகள் எல்லாம் கேட்டுக்கோங்க. ஆனால் ஆலோசனைகள் கேட்டாலும் அந்த ஆலோசனைகளை அப்படியே எடுத்துக்காதீங்க. அதில் இருக்க சாதக பாதங்கள் உங்களுக்கு எது நல்லதாக படுதோ அதை செய்யுங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேச்சானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளியை குறைக்கும் அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இதுவரை பாதகமாக இருந்த சூழ்நிலையெல்லாம் இப்போ வந்து சாதகமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. ஆண்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கும் இந்த கால நேரத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போது அதற்கான வழிவகைகள், அதற்கான உழைப்பை மட்டும் நீங்க போடுங்க. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் இரண்டு மடங்காக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே காணப்படுது. இதே வேளை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலை கலை சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. அதே போல நிற்க நேரம் இல்லாத உங்களுக்கு ஒரு ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த நிற்க நேரம் இல்லாத ஓட்டமானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையை மேம்படுறது மட்டும் இல்லாமல் உங்களோட பெயரையும் புகழையும் வந்து உச்சாணி கொம்புக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அரசியல் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவிகள் மட்டும் இல்லாமல் முன்னேற்றங்கள், அதே போல மக்கள் தொண்டர்களோட அன்பும் ஆதரவும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக கிடைக்கிற வேலை. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் தேவை இந்த கால நேரத்தில். அப்படி கூடுதல் கவனத்தோட படிக்கிறப்போ உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வந்து மதிப்பெண்களையும் உங்கள் விளையாட்டு சார்ந்த மற்ற துறைகளையும் இல்லை மற்ற போட்டித் தேர்வுகள் அது மாதிரி விஷயங்கள்ல நீங்க சிறப்பாக செயல்படுறதுக்கான காலம், நேரம், கிரக சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இப்படி சிறப்பாக இருக்க சூழ்நிலையை மேலும் சிறப்பாக மாற்றுறதுக்கு உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிகாரத்தை பொறுத்தவரை அம்மன், குறிப்பா துர்க்கை அம்மனை வணங்க. அம்மனின் அவதாரங்களில் வணங்குறப்ப என்னன்னா உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் ஏற்றங்களும் உண்டாகும். எல்லா வகையான நன்மைகளும் ஏற்றங்களும் உண்டாகிறப்ப உங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்படி அம்மனை வணங்குறப்ப உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் எல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அம்மனின் அருளால் உங்கள் வெற்றிகளும் ஏற்றங்களும் மேலும் மேலும் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் தாயை வணங்கி உங்களுக்கு தேவையான வெற்றிகளை பெற்றுக்கோங்க. அதே போல சிறு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் தாயின் அருளால் விலக போகுது. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு சூப்பரான கால நேரமாக இருக்கு. அதனால உங்கள் வெற்றிக்கு யாரும் வந்து தடைக்கல் போட முடியாது அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தோட இன்னும் ஒரு சிறப்பாக பார்க்கப்படுது. இப்போ இதுவரை உங்களுக்கான கிரக நிலைகள், பொது பலன்கள், பரிகாரங்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், அதிர்ஷ்டமான கிழமைகள் எல்லாம் பார்த்த வேளையில அடுத்து உங்களுக்கான தனித்தனி நட்சத்திர பலன்கள் இந்த மாதத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தவரை அஸ்வினி. அதே போல் நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, முடிஞ்சா நம்ம வீடியோ ஹைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதம் தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த அளவை விட இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. அதே போல உங்களுக்கு தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் குறைந்து உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்க போது. அதே போல் நீங்கள் வந்து தொழிலையோ வியாபாரத்தையோ விரிவுபடுத்த நினச்சிங்கன்னா தேவையான நிதி உதவிகள் வந்து எல்லாமே உங்களுக்கு தேவையான நேரத்தில் வந்து சேரும். அதே போல் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையில் சிறப்பாக செயல்படுவீங்க. இதுவரை இருந்த தாமதங்கள்லாம் விலகி நீங்கள் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவீங்க அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சில காரணங்களால் வேலையை விட்டு போனவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா புதிய வேலைகள், புதிய முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இதனால் ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் அப்படிங்கிறது நன்மை தரும் விதமாக அமையப்போகுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் இன்பமயமான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியான சூழல் உண்டாகும். இந்த அமைதியான சூழல் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ப மகிழ்ச்சி தரது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான ஒரு உத்வேகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணையுடன் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக உங்கள் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பார்க்குறப்போ ஏற்றம் முன்னேற்றம் மட்டும் இல்லாமல் வந்து அதோடு சேர்த்து நன்மைகளும் இன்பங்களும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கிறனால ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த கால நேரம் சீரும் சிறப்புமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே வேளை நம்ம இரண்டாவது நட்சத்திரத்தை பொறுத்தவரை பரணி நட்சத்திரத்தை பார்க்கலாம்.
அடுத்து நம்ம வந்து பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பரணி நட்சத்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்க போது சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் அது நீங்கள் வந்து ஒரு இன்பமான சூழல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுறதுக்கான காலம் நேரமும் கிரக நிலையும் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதே போல் உங்கள் பிள்ளைகள் மூலியமாக சிறப்பான ஏற்றமும் சிறப்பான நல்ல பெயரும் உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிறப்பான புத்தி கூர்மையால் இந்த காரியம் இந்த கால நேரத்தில் சில யாராலும் முடியாத காரியங்களை கூட நீங்கள் சீரும் சிறப்புமாக முடிச்சு தருவீங்க அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதனால் ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்திற்கும் சிறப்புக்குமான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தாய் வழி உறவுகள் மூலியமாக உங்களுக்கு முக்கியமாக தாய் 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 வழி உறவுகள் மூலியமாக உங்களுக்கு ஏற்றங்கள், நன்மைகள், உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்கு தாய் வழி உறவுகள் ஒரு காரணமாக இருக்க போகுது. அதே போல் நீண்ட நாட்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வெற்றியை தரது மட்டும் இல்லாமல் அது சுமூகமாக முடிந்து உங்களுக்கு ஏற்றங்களையும் நிம்மதியும் இந்த கால நேரத்தில் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தோட சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனம் இந்த கால நேரத்தில் மன நிறைவோடு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாராட்டுகள் எல்லாமே ஒரு உதவியாக இருக்க போது. அதே போல் உங்களோட பொருளாதார நிலை மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் பாதம். இதே போல் நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த மாதம் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தடைகள் நீங்கி அந்த காரிய காரணத்தை உங்களை விட சீரும் சிறப்புமாக யாரும் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. இந்த சிறப்பான செய்கையானது உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பான வெற்றிகளை பெற்றுத்தரும். பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமான மனநிலை, தடைப்பட்ட காரியங்கள்லாம் சிறப்பாக நடைபெறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த எண்ணங்களால் நீங்கள் ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பணிகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் இருந்த தடைகள் விலக போது இந்த தடைகள் விலகி உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், ஒற்றுமை, அதே போல் உங்கள் ஏற்றத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆசிரியர்கள், மாணவர்கள், சக மாணவர்கள் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பண உதவிகள் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடைகள் இருக்கும் அங்கங்கே. ஆனால் அந்த தடைகள்லாம் நீங்கள் வந்து மீறி அந்த தடைக்கற்களை நீங்கள் படிக்கற்களாக மாற்றுறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அந்த தடைகள்லாம் தாண்டி நீங்கள் இந்த கால நேரத்தில் சிறப்பான வெற்றியையும் ஏற்றத்தையும் பெற போகிறீங்க. அதே போல் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள், சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கப்போ இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு பெருசாக இருக்காது. உங்களோட உற்சாக மனநிலையானது உடலையும் மனதையும் தெம்பா வச்சு உங்களுக்கு வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற காரணமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் அந்த அலைச்சல்களை தாண்டி இரட்டிப்பான லாபங்கள், அதே போல எதிர்பார்த்ததை விட ஒன்றரை இரண்டு மடங்கான லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கே அதிகமாக இருக்கு. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தினப்பலன்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இத்தோடு நம்ம இந்த காணொலி முடிச்சுக்கிறோம். மீண்டும் நல்ல காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.